ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நூல்கோல் ராகி மாவு வச்சு ஒரு அடை ரெசிபியும், அதை வச்சு சாப்பிட்றதுக்கு நூல்கோல் வச்சு ஒரு சட்னி ரெசிபியும் பார்க்கலாம். ரெண்டுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்தமாரி ரெசிபி யாருமே அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட் டைம் நான் அப்லோட் பண்ணுறேன். டெய்லி இது போல் புதுசு புதுசான ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் பசங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் டிஃபன் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அடம் பிடிக்காமல் சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ரெசிபியை 1 அல்லது 2 நாள் வாரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு பேன் ஹீட் பண்ணி அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, நூல்கோல் எல்லாமே சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி வெங்காயமும் சின்ன சைஸில் ஒரு 3 வெங்காயமும் எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு 10லேருந்து 15 பல் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். சீரகம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன், வெந்தயம் வந்து கரெக்டாக ஒரு 10-12 வெந்தயம் சேருங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கசப்பாயிடும், கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணுங்கள். நல்லா அந்த ஸ்கின் எல்லாம் சுருங்கி நமக்கு குக் ஆகி வரும். அந்த ஸ்டேஜில் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே திருப்பி விட்டு இன்னொரு சைடு நல்லா குக் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு கருகின மாதிரி இருந்தாலும் இப்படி இருந்தால் தான் இந்த சட்னிக்கே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் இதே போல் நீங்களும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 சைடுமே நல்லா வதங்கிருச்சு. நல்லா அந்த ஸ்கின் நல்லா சுருங்கி வந்திருக்கு பாருங்கள், மேல் லேயரு அது போல் நல்லா சுருங்கி உங்களுக்கு குக் ஆகணும். இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு நூல்கோல் நான் எடுத்திருக்கேன் இந்த சைஸில். இதை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் மீடியமாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். பேனில் சேர்த்துட்டு இதையும் வெங்காயம் தக்காளி குக் பண்ணணும் பாருங்கள், அதே மெத்தடில் இதையும் குக் பண்ணிக்கணும். ரெண்டு சைடும் நல்லா கலர் மாதிரி வரணும். அதே போல் காய் நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கணும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கருகிடும். நூல் கோலெல்லாம் இருந்தால் சாம்பார் செய்வாங்க, கூட்டு அது போல் தான் செய்வாங்க. இது போல் சட்னி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அப்படி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இன்னொரு சைடு திருப்பி விட்டுட்டேன். இந்த பக்குவத்துக்கு நீங்களும் நல்லா குக் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அதே போல் கருகிடக்கூடாது.
கருகிடுச்சு அப்படின்னா டேஸ்ட்டு மாறிடும், கொஞ்சம் லைட்டாக கசப்பு தன்மை ஆகிடும். அதனால் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே குக் பண்ண வேணாம். இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக தேவைனாலும் இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அந்த ஹீட்லேயே ஒரு தடவை ஒரு 10-20 செகண்டுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க அந்த காய் கூட. இப்போ கொத்தமல்லி இலை பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம் மல்லி இலை. இப்போது ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த வெங்காயம் தக்காளியை நான் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த நூல்கோல் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த காய்க்கு பதிலாக சவு சவும் எடுத்துக்கலாம், அல்லது சுரக்காய் எடுத்துக்கலாம். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக வரும். இப்போ மிக்ஸி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, நான் வீடியோவில் காட்டுற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஒரு ட்ராப் கூட சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நல்லா பல்ஸில் வச்சு சுற்றுனீங்க அப்படின்னா திரி திரியாக அரைஞ்சி வரும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டாலும் நல்லா இருக்காது. நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் சட்னி. நைஸாக அரைஞ்சிருச்சுன்னா சுத்தமாக டோட்டலாக டேஸ்ட் மாறிடும். அதனால் ஓரளவுக்கு நல்லா திரி திரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே போல் தண்ணி ஒரு ட்ராப் கூட சேர்க்காதீங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து இப்போ நான் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த சட்னியை அப்படியே சாப்பிட்லாம், தாளிக்காமல். சப்பாத்தி, பூரி, ரைஸு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். இதை தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 2-3 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இவ்வளோ தான் நான் தாளிச்சிருக்கேன். நீங்கள் வந்து சீரகம் சேர்த்து தாளிக்கலாம், உளுத்தப்பருப்பு சேர்த்து தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிச்சிக்கலாம், உங்களுடைய விருப்பம். இப்போ நான் தாளிப்பை வந்து சட்னி கூட சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி தாளிக்காமல் செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை மிஸ் பண்ணிடாமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அப்படி இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பச்சரிசி நான் ஊற வச்சுருக்கேன். நான் எடுத்துருக்கிறது வந்து ரேஷன் பச்சரிசி தான். ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கடையில் வாங்கின பச்சரிசி எடுத்தாலும் எடுத்துக்கோங்க, உங்களுடைய இஷ்டம். இப்போ நான் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். தண்ணி வடிகட்டிட்டு மாற்றிக்கோங்க. இப்போ பச்சரிசியை நான் மிக்ஸி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா வளவளன்னு அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். இப்போ இது கூட வந்து ஒரு டம்ளர் ராகி மாவு சேர்த்துக்கலாம். இதே டம்ளரில் தான் நான் பச்சரிசி அளந்தேன். அதே டம்ளரில் வந்து ஒரே ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதையும் அரைச்சிட்டு வந்த பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். எனக்கு கொஞ்சமாக தண்ணி தேவைப்பட்டது, நான் தண்ணி சேர்த்து தான் அரைச்சேன். இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க, ஓரளவுக்கு திக்காகவே அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இது எல்லாமே அதிகமாக சேர்த்தாலும் நல்லா இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வறுத்த வேர்க்கடலை ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கடலை சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பு வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இருக்கும். 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நான் காட்டுற மாதிரி இருக்க இந்த சைஸில் நூல்கோல் எடுத்து துருவி வச்சுருக்கேன். அந்த நூல்கோலை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் நான் வடிகட்டிக்கல, தண்ணியோடவே தான் சேர்க்குறேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண தேவையில்லை. தேவைப்பட்டால் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி சேர்த்துறாதீங்க, இதுக்கு மேலே திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ தோசைக்கல்லை ஹீட் பண்ணி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் கையால் தட்டுறதா இருந்தாலும் தாராளமாக தட்டிக்கலாம், அல்லது கரண்டியில் திரட்டுனாலும் திரட்டலாம். கரண்டியில் திரட்டினீங்கனாலும் ரொம்பவே ஈஸியாக வரும். நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு மெலிசாக திரட்டுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்லா உள்ளாரையும் பர்ஃபெக்டாக வெந்து வரும். இப்போ ஓரத்துலலாம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்ல எண்ணெய் தான் சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா குக் ஆகட்டும். மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இப்போ ஒரு சைடு அடியில் வெந்திருக்கும், திருப்பி விட்டு இன்னொரு சைடும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடும் நல்லா வேகட்டும். மேலே வந்து லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மேலே ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வேகட்டும். நூல்கோலெல்லாம் வெந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வரும். அந்த நூல்கோல் சேர்த்துருக்கிற அடையாளமே இருக்காது, அந்த ஸ்மெல்லே வராது. பயங்கர டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. நான் வெளியில் எடுத்துக்கிறேன், பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த அடை ரெசிபி கூட பார்த்திங்கன்னா இந்த சட்னி பர்ஃபெக்டாக இருந்தது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி பொடி கூட வச்சு கொடுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியும் இல்லைன்னா தேங்காய் சட்னி வச்சு கொடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியெல்லாம் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது போல் ரெசிபியெல்லாம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா தான் இதோட டேஸ்ட்டு, இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் செஞ்சே கொடுக்காம சாப்பிட மாட்டாங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லாதீங்க. இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, டேஸ்டியாக செஞ்சு கொடுங்க, கட்டாயமாக சாப்பிடுவாங்க.
இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் என்னோடய சேனலை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதையெல்லாம் பார்த்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அடுத்தது என்ன வீடியோ போடலான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபிஸுமே உங்களுக்கு கட்டாயமாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய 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 ஷேர் பண்ணிவிடுங்க. இதுபோல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் அனிதா டேஸ்ட் கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.